இன்று இரவு தியானத்திற்காக தேவன் நமக்கு தந்த வேத வசனம் ரெண்டு கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரம் பதினெட்டாவது வசனம். நாம் எல்லோரும் திறந்த முகமாய் கர்த்தருடைய மகிமையை கண்ணாடியிலே காண்கிறது போல கண்டு ஆவியாய் இருக்கிற கர்த்தரால் அந்த சாயலாகத்தானே மகிமையின் மேல் மகிமை அடைந்து மறுரூபப்படுகிறோம். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மகிமையின் மேல் மகிமை அடையும்படி தேவன் நம்மளை மறுரூபமாக்குகிறார் அப்படிங்கிறத அறிந்து கொள்வதே நமக்கு மிகுந்த உற்சாகத்தை கொடுக்குது. ஆனால் ஒன்றை நாம் புரிந்து கொள்ளணும். மகிமையின் ஒரு லெவல் நாம் எதிர்பாராத ஒரு வழியில ஒரு முடிவுக்கு வருது. இதன் வாயிலாக இன்னும் மேலான மகிமைக்குள் நாம் அடுத்த அடியை எடுத்து வைக்கிறோம். தேவன் உங்கள் வாழ்க்கையில செய்யவிருக்கிற புதிய காரியங்களுக்காக அவர் உங்களை ஆயத்தப்படுத்தும் போது ஒரு கதவு அங்கே அடைக்கப்பட வேண்டியிருக்குது. வழி உண்டாகக்கூடிய ஒரு இழப்பை நீங்கள் உணர வேண்டியிருக்கலாம். வேலை தளத்தில் உங்கள் உயர்வு அநீதியாய் மறுக்கப்படலாம். கடந்து சென்ற இப்படிப்பட்ட நிகழ்வுகளையே எண்ணி திரும்பி பார்த்து இதுக்குள் சிக்கி கொள்ளாதீங்க. இவற்றை புரிந்து கொள்ளும்படி முயற்சிக்காதீங்க. ஏன் இது வேலை செய்யலை அப்படின்னு, அவர்கள் ஏன் என்னை அநியாயமாக நடத்துனாங்க, ஏன் என்னுடைய பிஸ்னஸில் எனக்கு தோல்வி அப்படிங்கிற கேள்விகளோடு போராடாதீங்க. தொடர்ந்து முன்னோக்கி செல்லுங்க. தேவனை கனம் பண்ணுங்க. இவையெல்லாம் அத்தியாவசியமான முடிவுகளே அப்படிங்கிறத அறிஞ்சு கொள்ளுங்க. இவற்றை காட்டிலும் மேலான நன்மைகளை உங்களை நோக்கி வரும்படி தேவன் திட்டமிட்டு இருக்கிறாரு. ஆகையால தேவனே இவற்றை நிறுத்தி இருக்கிறாரு. முடிந்து போனவைகளை எண்ணி போராடி கொண்டிருக்கீங்களா? தேவன் எதை நிறுத்தினாரோ அதை குறித்து கசப்படைகிறீங்களா? இழந்ததை எண்ணி விரக்தி அடைந்திருக்கிறீங்களா? மகிமையின் அடுத்த உயர்வு, அடுத்த லெவலுக்குள்ள நீங்க அடி எடுத்து வைக்கும்படி அவையெல்லாம் நிகழ்ந்தன அப்படிங்கிறத இன்றைக்கு அறிந்து கொள்ளுங்க. உங்க பார்வையில் அது கெடு வாய்ப்பாக தெரியுது. ஆனால் தேவன் அதன் வழியாக உங்களை இலக்கின் நிறைவை நோக்கி வழி நடத்துகிறாரு அப்படிங்கிறது தான் அதி நிச்சயமான உண்மை. ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று முழுவதும் என்னையும் என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பாதுகாத்தீங்கப்பா. உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த இரவு வேளையில் எங்களுக்காக நீங்கள் தந்த வசனத்திற்கு நன்றியப்பா. எங்களோடு பேசியிருக்கீங்க, ஒவ்வொரு வார்த்தைக்காக நன்றிப்பா. இன்றைக்கு அப்பா அந்த வார்த்தை ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்திலையும் நூறு மடங்கு பலன் தருகிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தின் வாஞ்சைகள் எல்லாவற்றையும் நிறைவேற்றுங்கப்பா. அவங்களுடைய அப்பா என்னென்ன விருப்பங்களோ, இப்போ என்னென்ன பிரச்சனைகளில் சிக்கி இருக்கிறாங்களோ, அவங்க கண்ணீருக்கு காரணம் என்னவோ, இது எல்லாவற்றையும் இன்றைக்கு சரி செய்து இந்த பிள்ளைகளுக்கு நன்மை செய்பவராக இருக்கிறீங்கப்பா.
கமெண்டில் ஜெபிக்க சொல்லியிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. அப்பா, அத்தனை ரிக்வஸ்ட் மெசேஜும் நன்றி சொல்லுகிற மெசேஜாக மாறணும்ப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் அப்பா, எக்ஸாம் எழுதுகிற பிள்ளைகளுக்காக, உடம்பு சரியில்லாத பிள்ளைகளுக்காக, திருமணத்திற்காக, வேலைக்காக, கணவன் பிரிந்து போன கணவன் திரும்ப வரணுங்கிறதுக்காக, மனைவிக்காக, பெற்றோர்களுக்காக, வேலை பார்க்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்காக, மனநலம் சரியில்லாமல் கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாக இருக்கிறவங்க திருந்தணுங்கிறதுக்காக இன்னும் அநேக ரிக்வஸ்ட் போட்டிருக்காங்கப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா இப்பொழுது நீங்கள் பதில் செய்பவர் இருக்கிறீங்கப்பா. உண்மை நம்பி வந்திருக்கிற அந்த பிள்ளைகளை வெறுமையாய் திரும்பி அனுப்பாதபடிக்கு ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீங்கள் அற்புதங்களை அப்பா செய்யுங்கப்பா. நன்றி அப்பா. பிதாவே, மகிமையின் மேல் மகிமை அடையும்படிக்கு நீங்கள் அப்பா எங்கள் ஒவ்வொருத்தரையும் மறுரூபமாக்கியிருக்கீங்க. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஒரு லெவல்ல இருந்து அடுத்த உயரிய லெவலுக்கு நாங்கள் எடுத்து வைக்க வேண்டிய அடிகளை நீங்கள் மட்டுமே தீர்மானிக்கிறீங்கப்பா. உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வழியில் எனக்கு எதிராக எது வந்தாலும் நான் தொடர்ந்து முன்னோக்கி செல்வேன்ப்பா. உம்மை கனம் பண்ணுவேன். இயேசு கிறிஸ்து நாமத்தில் எங்களை உயர்ந்த இடத்தில் நீங்கள் வைக்கிறமைக்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. என்னோடு ஜெபிச்சிட்ருக்கிற நீங்கள் ஒவ்வொருத்தரும் இன்றைக்கு இந்த தீர்மானத்தை எடுங்க. இது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்து போனவைகள், நீங்கள் தோற்று போனவைகளை குறித்து யோசிக்காமல், அதுக்கான காரணத்தை ஆராயாமல், தேவன் இனி உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன முன்னேற்றத்தை வச்சிருக்கிறாரு, என்னென்ன உயர்வுகளை வச்சிருக்கிறாருங்கிறத பார்க்கக்கூடிய ஒரு நோக்கத்தை கொண்டு வாங்க. அவர் உங்களை அடுத்த லெவலுக்கு உயர்த்த போகிறாரு. அதனால தான் இந்த சிறிய பின்னடைவு, இந்த முன்னேறிட்டு இருக்கும்போது ஒரு தடை வருது அப்படின்னா அடுத்து அதை விட பெரிய லெவலுக்கு உங்களை உயர்த்த போகிறாருன்னு அர்த்தம். நீங்கள் தேங்கி நிற்கிற இடத்துலையே நிற்கணுங்கிறது தேவனுடைய விருப்பம் இல்லை. தேவன் உங்களை தொடர்ந்து உயர்த்தி அழகு பார்க்க பார்க்கிறாரு. அவர் உங்களுக்கான எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கிறாரு, உதவிகள் செய்கிறாரு. உங்கள் வல பக்கத்தில் அவர் நிழலாக இருக்கிறாரு. அதனால் நீங்கள் அசைக்கப்படுவதே இல்லை. தேவன் உங்களுக்காக எல்லா காரியங்களையும் செய்து முடித்து உங்களை வெற்றியாளராக நிறுத்துகிறாரு. உங்களை சுற்றி இருக்கிற ஜனங்கள் உங்களை ஏளனமாக பார்க்கலாம், ஒரு திறமையும் இல்லைன்னு சொல்லிட்டு உங்களை கேவலப்படுத்தலாம், அவமானப்படுத்தலாம். ஆனால் அவங்க கண் முன்னாடி உங்கள் சத்துருக்களுக்கு முன்பாக தேவன் உங்களுக்கு ஒரு பந்தியை ஆயத்தம் செய்கிறாரு. உங்களை எதில் பலவீனம்னு நினச்சாங்களோ அந்த காரியத்தில் தேவனுடைய பலத்தை உங்களுக்கு தந்து உங்களை அதில் உயர்ந்த நிலைக்கு கொண்டு போக போகிறாரு. எந்த காரியத்தில் உங்களுக்கு திறமை இல்லைன்னு சொன்னாங்களோ அதே காரியத்தில் தேவனுடைய திறமை உங்களுக்குள்ளே சேரும்போது, அவருடைய சத்துவம் உங்களுக்குள்ளே வரும்போது நீங்கள் அதில் வெற்றி பெறுவீங்க. நீங்கள் வெற்றி பெறுவீங்கங்கிறது மட்டும்தான் அதி நிச்சயமான உண்மை. நீங்கள் பார்க்குற அத்தனை கஷ்டங்களும் நிரந்தரம் கிடையாது. தேவன் உங்கள் கூட இருக்கிறாரு. இன்றைக்கு கூட உடல்நலம் சரியில்லாமல், ஆரோக்கியம் இல்லாமல், ஏதோ ஒரு நோயினால் நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். இல்லை உங்கள் குடும்பத்தில் இருக்கிற யாராவது ஒருத்தர் கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம். ஆனால் தேவன் உங்களை இன்றைக்கு சுகமாக்க போகிறாரு. அவர் உங்களை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் தப்பு வைப்பாராம். கொள்ளை நோய்க்கு அவர் நம்மளை தப்பு வைப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அவர் சொன்ன சொல்ல நிச்சயமாக நிறைவேற்றுவார். நோய் அப்படிங்கிறது பிசாசனுடைய கிரியை. அது நாம் செஞ்ச பாவத்துக்கு பதிலாக தான் இந்த நோயினால் கஷ்டப்படுறோம். ஆனால் சங்கீதத்தில் சொல்கிறாங்க, அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னிச்சு உன் நோய்களை குணமாக்கி அப்படின்னு போடப்பட்டிருக்குது. நோய்களை எல்லாம் குணமாக்கி அப்படின்னு போடப்பட்டிருக்குது. எப்போ உங்களுடைய அக்கிரமங்கள் மன்னிக்கப்பட்டுச்சோ, எப்போ இயேசு கிறிஸ்து சிலுவையில் நமக்காக மரித்து அத்தனை பாவத்தின் தண்டனைகளையும் ஏற்றுக்கொண்டாரோ, அப்பவே உங்களுடைய நோய்கள் எல்லாமே குணமாயிடுச்சு. தலைவலியிலிருந்து வீசிங்லேருந்து கேன்சர் வரைக்கும் எவ்வளவு பெரிய நோயாக இருந்தாலும் அது உங்களுக்கு குணமாயிருச்சு அப்படின்னு தேவன் சொல்லுகிறாரு. நீங்கள் இனி டெஸ்ட் பண்ணும்போது உங்களுடைய ரிப்போர்ட் மாறுதலாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் பார்த்த ரிப்போர்ட் இருக்காது. எல்லாமே நார்மலாகி எல்லாவற்றிலும் சுகத்தை, நிரந்தரமான சுகத்தை தேவன் கட்டளையிடுகிறாரு. அவர் உங்களுடைய நோய்களை எல்லாம் குணமாக்கிட்டேன் அப்படின்னு இன்றைக்கு சொல்லுகிறாரு. அமேன். வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன்னு சொல்லியிருக்கிறாரு. எந்த வியாதியாக இருந்தாலும் தேவன் இன்றைக்கு உங்களை விட்டு அதை விலக்குகிறாரு. எகிப்தியருக்கு வந்த எந்த பிரச்சனையும் இனி உங்களுக்கு வராதுன்னு தேவன் சொல்லுகிறாரு. அமேன். நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா, நன்றி ஆண்டவரே. அப்பா, ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது நீங்கள் குணமாக்குகிறமைக்காய் நன்றி அப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. என்னோடு ஜெபிச்சிட்டு இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு இருக்கிற எந்த மாதிரியான நோயாக இருந்தாலும் இன்றைக்கு நீங்கள் விடுதலை கொடுக்குறீங்கப்பா, குணம் அளிக்கிறீங்க ஏசப்பா, ஸ்தோத்திரம் ஏசப்பா. அமேன். உமக்கு சாட்சியாக உம்முடைய நாம மகிமைப்படும்படிக்கு இந்த பிள்ளைகளை அப்பா நீங்கள் சுகப்படுத்துகிறமைக்காய் நன்றி ஏசப்பா, நன்றி ஆண்டவரே அப்பா, ஸ்தோத்திர ஏசப்பா. இந்த பிள்ளைகளின் வியாதி படுக்கை முழுவதையும் மாற்றி போடுறீங்க ஏசப்பா. அமேன். உலக பிரகாரமான இருக்கிற ஜனங்களுக்கு முன்பாக உம்முடைய பிள்ளைகள், உம்மை அப்பா சார்ந்து நிற்கிற பிள்ளைகள், உம்மை வாஞ்சியோடு உம்முடைய வார்த்தையை கேட்கிற இந்த பிள்ளைகளுக்கு அப்பா நீங்கள் வியாதி படுக்கையை மாற்றி போடுறீங்கப்பா. அதுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேனப்பா.
அமேன். ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்கள் கரத்தில் கொடுக்குறேன் ஏசப்பா. ஸ்தோத்திர ஏசப்பா, நீங்கள் பேர் பேராய் ஆசீர்வதிங்கப்பா. அந்த பிள்ளைகளுடைய அப்பா இருதயத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஏக்கங்களையும் இன்றைக்கு நிறைவேற்றுங்க ஏசப்பா. அமேன். இன்றைக்கு இந்த ஜெபம் என்னோடு பண்ணிகிட்ருக்கிற இந்த பிள்ளைகள் இந்த ஜெபம் முடியும் போது ஒரு அற்புதத்தை பார்க்கணும்ப்பா. நீங்கள் அந்த பிள்ளைகளுக்கு அனுப்புகிற இந்த வார்த்தைகள் அந்த பிள்ளைகளின் இருதயத்தில் பலன் தரணும் ஏசப்பா. ஒவ்வொரு பிள்ளைகளும் அப்பா ஸ்தோத்திர ஏசப்பா சுகத்தை பெற்றுக்கொள்ளணும்ப்பா. அமேன். எத்தனையோ பேர் தெரியாத நோய்கள்னால் அவஸ்தைப்படுறாங்கப்பா. பிசாசின் கிரியைனால் டாக்டர்ஸ்கிட்ட போனால் ஒன்றுமே இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் நடக்க முடியாமல், பேச முடியாமல், நிற்க முடியாமல், தலை சுத்து, எத்தனையோ வகையான பிரச்சனைகள்ப்பா. எல்லாவற்றையும் இன்றைக்கு நீங்கள் சரி பண்ணுங்கப்பா. ஏத்தன்ஸ் தோட்டத்தில் ஆதாம் ஏவாளை படைச்சி அப்பாய அவங்களை ஆசீர்வதித்து பலுகி பெருக சொன்னீங்க ஏசப்பா. அதே மாதிரியான ஒரு வாழ்க்கையை தான்ப்பா எங்களுக்கு நீங்கள் திட்டமிட்டு வைத்திருக்கிறீங்க. இப்போ நாங்கள் வாழ வைக்கிறீங்க ஏசப்பா. இயேசு கிறிஸ்துவின் சிலுவை மரணம் எங்களுக்கு அதை மீட்டு தந்திருக்கிறதுப்பா. அமேன். அதை அறிந்து கொண்டவர்களாக சுகத்தோடு வாழ ஒவ்வொரு பிள்ளைகளையும் இப்பொழுது ஆசீர்வதிங்க ஏசப்பா. இன்று இரவு இந்த பிள்ளைகள் தூங்கும்போது சுகமான உறக்கத்தை கொடுங்க, நல்ல சொப்பனங்களை கொடுங்கப்பா. வீட்டை சுற்றியும் ரத்தத்தை தெளிக்கிறோம். அதிலிருந்து புறப்படுகிற வல்லமை எல்லா தீங்கு, பொல்லாப்பு, பொறாமை, எரிச்சல், கெட்ட ஆவிகள், பில்லி, சூனிய மந்திரம், செய்வினை, பாவம், சாபம், நோய், விபத்து எல்லாவற்றிலிருந்து விலக்கி பாதுகாப்பதாக. நாளை காலை எழுந்திருக்கும் போது புதிய கிருபையால் தாங்குங்கப்பா. இதை கேட்டுக்கொண்டிருக்கும் ஒவ்வொரு பிள்ளைகளின் இருதயத்தையும் உம்முடைய கிருபையினாலும் சமாதானத்தினாலும் பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, அமேன்.